பாறையை தொட்டுக்கிட்டு போகுது. அந்த வழியாக நம்மளால் ஏற முடியாது. இங்கே நெட்வொர்க்கும் கிடையாது. இப்போ நான் நிற்கிற இடத்துல மட்டும்தான் லைட்டாக டவர் கிடைக்குது. அதனால சும்மா அப்படியே போட்டேன், வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் டவர் கிடைக்காது. அந்த வழியெல்லாம் பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பாருங்க, Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த இடத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதுதான் இந்த வழியாக போகணும். போயிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் வழி கிடையாது. செங்குத்தாக ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை மேலே ஏறி வரணும். இப்போ எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்க, தண்ணி ஓடுற சத்தம் கேட்குதுங்களா? அந்த பக்கத்தெல்லாம் ஊர் இருக்குது. தண்ணி ஓடுற சத்தம் கேட்குதுங்களா? எப்படி கேட்குது பாருங்க, தண்ணி ஓடுற சத்தம். இதுதான் அந்த வழி. நம்ம கூட வந்தவங்க நேராக போயிட்டாங்க. ஒன்றும் பயம் கிடையாது. இது காட்டு விலங்குகள்லாம் இருக்கும் நான் நினச்சி வந்தேன். ஒரு விலங்குகளும் இங்கே இல்லை. வாங்க அப்படியே போகிறோம். பாருங்கள் இடத்த. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நெட்வொர்க் கிடைக்கும்ன்றாங்க, பார்ப்போம். இன்னும் கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணுங்க. 2 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம நடந்து வந்துட்டோம். திருப்பி அதே 2 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம போகணும் நடந்து. தனியெல்லாம் வந்து மாட்டிக்காதீங்க இந்த பக்கம்லாம் வந்தீங்கன்னா. பாறையெல்லாம் பயங்கரமாக.
நானும் ஓரளவுக்கு வந்துட்டேங்க. இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்ரு. இந்த பக்கத்தில் யாருமே நடமாட்டமே இல்லை. நான் ஒண்டி தான் நடந்து வரேன். நம்ம அந்த அந்த அருவியை பார்க்கலான்னு தான் வந்தது. கட்சியில் சரி வரல. இந்தமாரி வெளியே இருந்ததுன்னா போயிட்டு பார்த்துருக்கலாம். ஃபுல்லாக எப்படி காடு. என்னென்னா நைட் டைம்லேயும் வந்து சதுரகிரி மலை ஏறுறவங்க நைட் டைம்லேயும் வந்து இந்த வழியாக வராங்க. டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு போய் சாமியை பார்க்குறாங்க. நம்மளால் மேலே ஏற முடியாது. பாருங்க வழி எப்படி இருக்கு பாருங்க. வெளியெல்லாம் இருக்குதுங்களா? நம்மளை சுற்றி மலை தாங்க. சுற்றி மலை, ஃபுல்லாக மலை, காடு காடு. அப்படியே பாருங்க, எங்கே பார்த்தாலும் காடு காடு. பள்ளத்தாக்கு மாரி இருக்குது பாருங்க, பள்ளத்தாக்கு. நம்ம கூட வந்தவங்களாம் வராங்க பாருங்க, இங்கே தான் நிற்கிறாங்க போல இருக்குது. இங்கே இருக்கிறவங்களாம் பயம் இல்லாமல் போகிறாங்க வராங்க. நம்மளுக்கு பயமாக இருக்குது. இடம்லாம் எப்படி இருக்குது பாருங்க. கேபிள் போடுறாங்க. தண்ணி இப்போ கீழேருந்து அருவியிலேருந்து தண்ணி எடுக்கிறாங்க. அந்த பைப்பை வந்து கீழே கொஞ்சம் ஏமாந்தா போதுங்க, அப்படியே போய் பள்ளத்தில் போய் விழுகணும். முள்ளு கிள்ளுலாம் போய் கஷ்டப்பட்டு அந்த பைப்பை போடுறாரு. எப்படி ஃபுல்லாக வந்து பருத்தி மரம், பருத்தி ஃபுல்லாக பருத்தி விவசாயம் பண்ணுறாங்க. நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஒரு லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள். நானே பயந்து பயந்து வந்தேங்க. ஏன்னா வந்து இந்த தனியாக வரமே, எப்படி இருக்குமோ தெரியல. பயந்து பயந்து வந்தேன். முந்திரி மரம்லாம் இருக்குது, மூளைக்கு மூளைக்கு முந்திரி மரம்லாம் இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த பூவெலாம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் பார்த்தேன். இந்த பாருங்கள் காய், இதெல்லாம் சாப்பிட்லாம். இதில் பழம் இருக்குதுல்ல, இதெல்லாம் சாப்பிட்லாம். இங்கே எப்படியோ நம்மளுக்கு தெரியல. இது பேர் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி காய், பட்டாணி காயின்னுவோம். இந்த பட்டாணி காய் வந்து பழத்தை வந்து சாப்பிட்டா அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். ஃபுல்லாக வந்து மூலிகை தாங்க காடு. இப்போ பாருங்க, இதெல்லாம் என்ன செடினே தெரியாது, கையெல்லாம் வைக்கக்கூடாது. என்ன செடினே தெரியல. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் முள் முள். முள்ளில் வந்து பாட்டு கை எப்படி பாருங்க, ஒரு முள் ஏறினாலே போதும் சல்லுன்னு தூக்கிடுவார். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ரோடு. இந்த வழியாக தான் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கீழே ஓடுற அருவியில் ஓடுற தண்ணியை வந்து இந்த ஓஸ் பைப்பு மூலியமாக தான் விவசாயம் பண்ணுறதுக்கு கொண்டுட்டு வராங்க. அதுதான் ஒருத்தர் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். இங்கே பாருங்கள், சங்குப்பூ, சங்குப்பூ பூத்துருக்குது, சங்குப்பூ பூத்துருக்குது. பாருங்க, எக்கச்சக்கமான சங்குப்பூ இருக்குது. ஆனால் அந்த காட்டுக்குள்ளார தான் எல்லாமே இருக்கும். அப்பா சங்கு இலைங்க, சங்கு இலை, சங்கு இலை, சங்கு இலை. இந்த சங்கு இலையை வந்துங்க முள் இருக்குங்க. இந்த சங்கு இலையை வந்து இந்த சளி பிடிச்சிக்கிறவங்களுக்கெல்லாம் மருந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா, இந்த கார மீனை போட்டு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. எங்கள் வீட்டுக்கிட்டலாம் வந்து ஆரம்பத்தில் இருந்தது, இப்போல்லாம் இல்லை. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் கோயிலுக்கு? சதுரகிரி
அதான் தெரியல, நாங்களும் அதான் போயிட்டு இருக்கோம்.
புதுசாக போகிறீங்களா?
நான் போயிருக்கேன் முந்தைய இந்த பையன் பசாப்பில்.
அப்படியா? சரி சரி. நான் கோயிலுக்கு போகல, அங்கே அருவி பார்க்கலான்னு போனேன்.
உங்களுக்கு படத்தை விட்டாங்களே.
அது கட்டில் செங்குத்தா போகுது பாறை, அதை திரும்பி வந்துட்டேன்.
இந்த சரசா இருந்தாங்க விட்டாங்களே உள்ள போகலையா?
நான் அங்கே போகல, அதெல்லாம் போகல.
அந்த இது வரைக்கும் போகலையா?
எனக்கு கால் கொஞ்சம் நடக்க முடியாது.
ஆ, அது ரொம்ப தூரம் மேலே.
இது பாதையாக இருக்கிறதுனால நடந்து வந்துட்டேன்.
ஆ,
இல்லைன்னா நம்மளுக்கு சரி வராது.
அது மேலே நடக்க முடியாது, ரொம்ப தூரம் போகணும் மேலே.
ரொம்ப இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
அது எத்தனை கிலோமீட்டர் தெரியல, ஆனால் ரொம்ப தூரம் போகணும்.
ஆனால் கீழே சொன்னாங்க, கீழே இருந்து மேலே போகிறதுக்கு 15 கிலோமீட்டருன்னாங்க. போகிறதுக்கு 15, வர 15 கிலோமீட்டருன்னாங்க.
ரொம்ப தூரம் ஏறணும்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
அதான்.
போகிறாங்க பாருங்க. அவங்களாம் சதுரகிரி மலைக்கு போகிறாங்க. நம்மளால் முடியாது, காலு நல்லா இருந்தால் போகலாம். ஃபுல்லாக முந்திரி தோப்புங்க, முந்திரி காடு தான். முந்திரி பழம் இல்லை. ஆனால் இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் மேலே ஏறணும். சங்கையில் தாங்க நிறையா இருக்குது. ஒரு கிளை உடைச்சா போதும், நிறையா இருக்குது சங்கு இலை. இந்த இலையை பார்த்துங்க, இதுதான் சங்கு இலை. சங்கு இலை. சரி, கொஞ்சம் வேகமாக நடப்போம், யாரையும் காணோம். நல்லா குளிர்ச்சியான காற்றுங்க, நல்லா குளிர்ச்சியான காற்று, மூலிகை காற்று, ஃபுல்லாக மூலிகை தான் உங்களை சுற்றியும். பாதி தூரம் வந்தாச்சுங்க. ஆனால் போக தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வரப்பத்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இன்னும் வந்து ஒரு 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 கிலோமீட்டர் இருக்குது கீழே இறங்குறதுக்கு. 1 கிலோமீட்டர்.
ஏன் இந்த மரத்துக்கு மரத்துக்கு இதை கட்டி வச்சுக்கிறாங்க? மரத்துக்கு மரத்துக்கு இதே மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க. எதுக்கு கட்டி வச்சுக்கிறாங்கன்னு சரியாக புரியவில்லை. இந்த மரத்தில் எதுக்குண்ணா இதை மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க?
இது கோயிலுக்கு கட்டுவாங்களே காப்பு.
அப்படியா? புளியா மரம் கோயிலுக்கு வந்து காப்பு கட்டுறதுனால வந்து மரத்துக்கு வந்து காப்பு கட்டுவாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னமும் நம்மளுக்கு அதை பற்றி சரியாக புரியல. ஃபாரஸ்ட்டுக்காரங்க காட்டுக்குள்ள வேலை செய்கிறாங்க. நீங்கள் வேலை செய்கிறீங்களா?
ஆமாயா.
என்னது இது?
உலாம் பிஞ்சு.
அப்படின்னா
இந்த மரத்தில் பஞ்சு நம்ம தலகாணிக்கு வைக்கிற அந்த பிஞ்சு.
ஆமாம், பஞ்சு. ஆ ஆ அது காட்டுங்க. இது இது இந்த காயை எதுக்கு இது?
இது காப்பி பொடிக்கு எல்லாத்துக்குமே உதவுதுன்னு சொல்லி 200 ரூபா 300 ரூபா ஓடுவாங்க கிலோ கணக்கில்.
காப்பி பொடியா?
ஆமாம்.
இதுலையா?
ஆ
இதுலையா காப்பி பொடி வைக்கிறாங்க?
ஆமாம், காய போடணும். நல்லா காய போட்டு அந்த காம்புலாமல் வைக்கணும்.
ஆ.
இந்த காம்புலாமல் காய போட்டு.
ஆ.